Cookers experiment. இதை படித்த பிள்ளைங்க இங்கிலீஷுங்க. குக்கு சிங்கிளாக இருந்தால், ப்ளூரலாக இருந்தால், டபுளாக இருந்தால் குக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது குக்கர்ஸா. சரி, அது அப்படி இருக்கட்டும். Friends, welcome to the channel. இது வந்து சிப்ளிங்ஸ் வந்து வீட்டில் இருக்காங்க. ரெண்டு அக்கா தங்கச்சி, ஒரு பிரதர். இந்த கேர்ள்ஸ் வந்து அவங்க பெட்ரூமில் படுத்துன்னு இருக்காங்க. சடனாக தங்கச்சிக்கு வந்து பசிக்குது. அக்கா கிட்ட கேட்குறா, அக்கா ரொம்ப பசிக்குதுக்கா, ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுக்கா அப்படின்றா. ஏய், இனி என்ன என்கிட்ட காசாக கொடுத்து வச்சிருக்க வாங்கிறதுக்கு, படி அப்படின்றா அக்கா. அப்போ தங்கச்சி வந்து ஒரு ஐடியா சொல்கிறா, நம்ம கிச்சனில் போய் ஏன் சமைக்கக்கூடாது அப்படின்னு. இதுதாங்க background of this theme of this video. Video பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க. Request, kindly like, share, subscribe and hit the bell button. Thank you. See the video.
ஏய், ரொம்ப பசிக்குதுடி, கொஞ்சோண்டு சோறு வாங்கி குடி. நீ எல்லாம் ஒரு அக்காவா?
சோறு வாங்குறதுக்கு அம்மா காசு கொடுத்துட்டா போயிருக்கு, நானே வெறுப்புல உட்காந்துருக்கேன்.
நம்மளே போய் ஏன் சமைக்க கூடாது?
நல்ல ஐடியாவா இருக்கே.
அப்ப நம்ம குக்கரா?
ஏய் லூசு, இங்கிலீஷ் தெரியாதா? குக்கர்ல குக்கர்ஸ்.
குக்கர்ஸ். வா வா வா, சமைக்கலாம்.
தடா. ஆமா, என்ன சமைக்கிறது?
உப்மா.
ஏ, பேரே பெருசா இருக்கு.
ஏய், சின்னதாண்டி, அம்மா சொல்லிருக்கு, நான் செல்ல பார்த்து சொல்றேன்.
உப்புமா, அது பேரே பெருசா.
என்னடி தனிமா இருக்கு?
என்னதான் ஊத்துடி நீ. கருவேப்பில் போடவும்.
அதெல்லாம் இல்லடி.
இல்லையா? சரி, தண்ணி தூக்கி ஊத்து.
தனியா?
பிறகு ரவையை கொட்டவும்.
யூடியூப்பில் பார்த்து ஒன்று ஒன்றா இன்க்ரீடியன்ஸ் போட்டு சமைக்கிறாங்க. இதுக்குள்ளே பிரதர் வர்றாரு.
பார்ப்போம். என்ன கருவண்டி இது?
என்ன கருவமா? உப்மாடா.
உப்புமா என்ன மஞ்சள் கலர்ல இருக்கு?
மஞ்சள் கலர்ல இருக்கு. அப்போ இதுவும் மஞ்சள் கலர்ல தான் இருக்கும். இல்லையம்மா?
கண்ணாடியை கழட்டிட்டு பாருடி.
என்ன வெள்ளை கலர்ல இருக்கு?
டேய், இவ சொன்னான்னு வேற நான் அந்த பவுடர் போட்டு கலக்கி மஞ்சள் ஆயிடுச்சுடா.
என்னடி சாணி பவுடர் போட்டு கிண்டிட்டு இருக்கீங்க?
சாணி பவுடரா?
ஏய், ரொம்ப பசிக்குதுடி, கொஞ்சோண்டு சோறு வாங்கி குடி.
So please subscribe.
நீ எல்லாம்
Kindly like, share, subscribe. Like and subscribe, subscribe, subscribe. Thank you. God bless you all.